கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே காணையார் கிராமத்தில் உள்ள நெல் கொள்முதல் நிலையத்தை விரைந்து திறக்க வேண்டும் என்று விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் ரமேஷ் பாபுவிடம் கேட்டு பெறலாம். ரமேஷ் பாபு, எவ்வளவு நெல் மூட்டைகள் தேங்கி இருக்கின்றன? விவசாயிகள் தரப்புல முன்வைக்கிற கோரிக்கை என்ன? விவரங்கள்.
வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் தற்போது நெல் அறுவடை செய்யும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தினந்தோறும் அறுவடை செய்யப்படும் நெல் மூட்டைகளாக கொண்டு வந்து உளுந்தூர்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விற்பனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் அதிக அளவில் தினந்தோறும் 5000 மூட்டைக்கு மேல் நெல் மூட்டைகள் வரத்து வந்து கொண்டுள்ளதால் விவசாயிகள் மற்றும் வாகன நெரிசலை கட்டுப்படுத்த 2 நாட்களுக்கு ஒரு முறை மட்டுமே நெல் கொள்முதல் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உளுந்தூர்பேட்டை மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் கடந்த காலங்களில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு விவசாயிகளிடமிருந்து நேரடியாக நெல்களை வாங்கி கொள்முதல் செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையே உளுந்தூர்பேட்டை அருகே கணையார் கிராமத்தில் கடந்த 2 ஆண்டுகளாக 1000 மூட்டைகள் 2000 மூட்டைகள் என நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையம் இதுவரை திறக்கப்படவில்லை. இதனால் கணையாறு மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான விவசாயிகள் தற்போது அறுவடை செய்யப்பட்ட நெல்லை கணையார் கிராமத்தில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் களத்தில் கொண்டு வந்து கொட்டி வைத்துள்ளனர். கடந்த சில நாட்களாக இதுபோல் சுமார் 200 டன் அளவிற்கு நெல்களை கொண்டு வந்து அங்கே வைத்துள்ளனர். ஆனால் இதுவரை நேரடி நெல் கொள்முதல் திறக்கப்படாமல் உள்ளது. இதனால் அருகில் உள்ள வனப்பகுதியிலிருந்து காட்டுப்பன்றி, மான் உள்ளிட்ட வன விலங்குகளால் நெல் பயிர் சேதம் ஏற்படும் நிலை உள்ளதால் இந்த சுற்றுப்பகுதி விவசாயிகளின் கோரிக்கை ஏற்று மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகள் விரைந்து உரிய நடவடிக்கை எடுத்து கடையார் கிராமத்தில் உடனடியாக நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை திறக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.